சின்ன வயசுல வீரப்பன் அப்படிங்கிற செய்தியே வந்து அவருடைய முகத்தை வந்து நாங்கள் பார்க்கறதுக்கு தினத்தந்தி நாளிதழ்லாம் புகைப்படங்கள்லாம் வரும். அப்போ இந்த மாதிரியான அவரை போய் காட்டில் போய் சந்திச்சு வரிசையாக உட்காந்துருப்பாங்க அந்த புகைப்படங்கள்லாம் பார்த்து. அப்படி பார்த்து செய்தியாக நம்ம படித்த ஒரு மனிதர் சிவசுப்பிரமணியன். அவரை இன்னைக்கு அவருடைய புத்தக நிகழ்வுல நான் கலந்துக்கிறது உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்குது. அண்ணன் வந்து அவருடைய புத்தக பெரியவர் தமிழரசன் அவர்கள் குறித்த இந்த புத்தகம் வந்து வாசித்தேன். ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்காங்க. அதில் நிறைய அந்த வரலாறுலாம் வாசிக்கும்போது தமிழினம் வந்து எப்பேற்பட்ட ஒரு போராளியை இழந்திருக்கு. அதுவும் வந்து சொந்த மக்களாலே காவல்துறை உதவியோட வந்து ஒரு மனிதனை, ஒரு போராளியை வந்து எப்படி நுட்பமாக வீழ்த்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. அண்ணனுடைய புத்தகம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டாக்குமெண்ட்டு. இதில் கருத்து முரண்கள் இருக்கலாம் அந்த புத்தகத்தில். ஏன்னா அதோட தொடர்புடையவங்கெல்லாம் வந்து அதில் சின்ன சின்ன கருத்து முரண்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள் தெரிஞ்சவங்க இருப்பாங்க. நான் ஒரு புத்தக வாசிப்பானா அதை வாசித்தேன். அது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஆவணமாக எனக்கு படுது. அனைவரும் அவசியம் வாசித்து பாருங்கள். முக்கியமாக வந்து ரெண்டு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். இது வந்து ஒரு ஆயுதத்தை கையில் தூக்கின ஒருத்தருடைய வாழ்வியலை பதிவு செய்யக்கூடிய ஒரு புத்தகம். அதற்கு வந்து நம்ம எந்த இடத்துல அது ஆயுதம் முக்கியமாக இருக்குது, எந்த ஆயுதம் எந்த இடத்துல அவசியமாக இருக்குது அப்படிங்கலாம் யோசிக்க வேண்டியிருக்கு. இன்றைய சூழலில் ஆயுத போராட்டத்தை விட தமிழினம் அவசியமாக கையில் எடுக்க வேண்டியது கருத்தியல் யுத்தம். அண்ணன் seeman அவர்கள் அந்த கருத்தியல் யுத்தத்தை எப்படி பொதுத்தளத்துக்கு கொண்டு வந்தார் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம இங்கே உட்கார்ந்துருக்க எல்லாருமே புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா நான் வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும், 2009க்கு முன்னாடி வரைக்கும் இது மாதிரியான தமிழ் தேசிய கூட்டங்களுக்கெல்லாம் போயிருக்கிறேன். ஒரு 100 பேர் வருவாங்க, திரும்ப திரும்ப அதே 100 பேர் தான் வருவாங்க. அந்த அரங்க கூட்டத்தில் அடைபட்டு கிடந்த அந்த தமிழ் தேசிய கருத்தியலை அண்ணன் seeman அவர்கள் பொதுத்தளத்தில் பேசி பேசி இன்னைக்கு அது ஒரு மிகப்பெரிய விருட்சமாக மாறி இருக்கு. இதை வந்து எவனாலையும் தடுக்க முடியாது. இது வந்து seeman நினைச்சாலே தடுக்க முடியாது, அவர் கையிலையும் இல்லாது. அது வந்து வளர்ந்து பெரிய அளவில் போயிடுச்சு. ஆக இந்த கருத்தியல் யுத்தம் தான் ரொம்ப அவசியமா நான் இந்த புத்தகத்தை வாசிக்கும் போது எனக்கு தோணுது தான், தமிழினம் வந்து மிக மிக அவசியமா புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா இந்த கருத்தியல் யுத்தம். இங்க உட்கார்ந்துருக்க பலரும் வந்து எல்லாருமே நாம அந்த திராவிட கூடாரத்துல அந்த குப்பையில சுத்தி எடுத்து அங்க இருந்து இது குப்பை அப்படிங்கிறத வெளியே கண்டுபிடிச்சு வெளியே வந்தவங்களா தான் இருப்போம் 90% பேர். அது ஒரு சாக்கடை, திராவிட சாக்கடை, திராவிடம், அதை எந்த வார்த்தையில சொல்றதுன்னு தெரியல. அது ஒரு டுபாக்கூர் இனம். ஒரு டுபாக்கூர் இனத்தை வச்சுக்கிட்டு நம்மளை இவ்வளவு நாளா வந்து நம்மளை ஆண்டுகிட்டு இருந்திருக்காங்களே அப்படிங்கிறதே வந்து அப்ப நம்ம எவ்வளவு முட்டாளா இருந்திருக்கோம் அப்படிங்கிறத யோசிக்க முடியும். அப்போ அவர்கள் எதை வைத்து வென்றார்கள் அப்படின்னா இந்த கருத்தியல் யுத்தம். இந்த ஒரு கருத்தியல் யுத்தத்தை நம்ம மூளையில திணிக்கிறாங்க. நீங்க கையில துப்பாக்கி எடுக்கலாம், அருவாள் எடுக்கலாம், அதெல்லாம் வந்து வெற்றி பெறும் தோல்வி அடையும், அதெல்லாம் அடுத்தது. ஆனால் நீங்க கருத்தியல் யுத்தத்தை எண்ணத்தை விதைக்கிறது இருக்குல்ல, அதுதான் என்னைக்குமே வெற்றியை கொடுக்கும். அது என்னைக்காவது ஒரு நாள், இன்னைக்கு ஜெயிக்க இல்லை அப்படிலாம் இல்லை, என்னைக்காவது ஒரு நாள். இன்னைக்கு தமிழரசன் ஐயாவோ புலவர் கலியபெருமாள் அவர்களோ அன்னைக்கு போட்ட அந்த விதைகள் இருக்குல்ல, அதை தான் இன்னைக்கு வாசிக்கிறோம். அந்த எண்ணங்கள் தான் நமக்கு இன்னைக்கு வந்து விதையா மாறுது. அது வந்து வேறு வடிவங்களா மாறலாம். இன்னைக்கு கருத்தியல் யுத்தமா மாறுது, இது நாளைக்கு ஒரு பெரும் மக்கள் புரட்சியா மாறும். அப்படி எண்ணம் விதைகள் விதைக்கப்பட்டதான் வந்து மெரினா புரட்சியில் அவ்வளோ பெரிய ஒரு வரலாறு தமிழினம் படைத்துக்கிறதுக்கு காரணமா இருந்தது. அப்போ இந்த மாதிரியான ஒரு வெற்றி சாத்தியமாகணும்னா அதுக்கு அவசியமானது இந்த கருத்தியல் யுத்தம். அது இந்த புத்தகத்துல ஒரு சாட்சியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. அண்ணன் எழுத்தாளர் சிவசுப்பிரமணியன் அவர்களுக்கும், நிகழ்வை ஒருங்கிணைத்த அண்ணன் வ. கௌதமன் அவர்களுக்கும் மற்ற அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நிச்சயமா அதுல வந்து காவல்துறை சொன்னதும் அப்படியே முழுமையாக போட்டிருக்கின்றார். தமிழரசனோடு களமாடிய தோழர்கள் சொன்னதையும் முழுமையாக அப்படியே போட்டிருக்காரு. அது நிச்சயமாக அது ஆவண புத்தகமாக தான் என்னுடைய பார்வைக்கு தெரிகின்றது. இதில் விமர்சனங்கள் இருக்கின்றது. ஏனென்றால் தமிழரசன் கொல்லப்பட்ட விதத்தை பற்றி கூறும்போது இப்படி கூறியிருக்கார், அப்படி கூறியிருக்காருன்னு. ஆனால் ரெண்டு விஷயத்தையும் சொல்லியிருக்கார். சுப இளவரசன் உட்பட நம்முடைய ராஜேந்திரன், பண்பொருப்பி ராஜேந்திரன் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லா விஷயமே, அதே மாதிரி ஆலப்பாக்கம் முருகேஷ் சொல்லக்கூடிய விஷயங்கள், நம்முடைய தோழர் மாறன் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து அந்த புத்தகத்தில் வந்து அழகான முறையில் தொகுத்து இருக்கிறார். ஆக மொத்தம் காவல்துறை அதிகாரி அவருடைய பார்வையில் சொன்னது அப்படி, அதே நேரத்தில் அவரோடு பழகிய தோழர்கள் சொன்ன விஷயங்கள் இப்படி, எல்லா விஷயத்தையுமே அழகான முறையில் தொகுத்து இருக்கார். அது நிச்சயமாக வந்து அண்ணன் seeman இங்கே குறிப்பிட்டது போல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை கொண்டு செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் அது பற்றி பொதுதளத்தில் விவாத பொருளாகும் போது அந்த தலைவர் பற்றிய நிறைய படைப்புகள் அதிகரித்து கொண்டே போகும். அதுதான் பிற்காலத்தில் மிகப்பெரிய ஒரு வரலாறாக உருவாகும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த வகையில் நிச்சயமாக இந்த புத்தகம் வந்து தமிழ் சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக, தமிழ் சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக இந்த புத்தகம் உருவாகும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் பெரியவர் தமிழரசன் அவர்களை பற்றி கூறும்பொழுது பாபா அடிக்கடி சொல்வார் ஒரு விஷயம் மட்டும். இப்போ நம்மெல்லாம் சிறைக்கு அடிக்கடி போயிருக்கோம். சிறையில் தீப்பெட்டிக்கு அனுமதி இல்லை, தீப்பெட்டிக்கு அனுமதி இல்லை. அப்போ தீப்பெட்டி ஏன் அனுமதி இல்லைன்னு சொல்லி நீங்கள் இன்னைக்கு கூட பழைய அதிகாரிகள் கிட்ட கேட்டாங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இல்லை அந்த தீக்குச்சியில் இருக்கக்கூடிய அந்த நுனியில் இருக்கக்கூடிய மருந்து இருக்கு இல்லையா, அந்த மருந்தை எடுத்து வெடிகுண்டா செஞ்சிடுவாங்க, அதனால தீக்குச்சிக்கு அனுமதி இல்லை. ஆனால் தோழர் தமிழரசன் அவர்களும் தோழர் கலியபெருமாள் அவர்களும் திருச்சி சிறையில் இருக்கும்போது சிறையிலிருந்து தப்பிச்சு போகணும். அப்போ தப்பித்து செல்ல வேண்டும் என்றால் அவங்க அந்த நேரத்தில் அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா ஜெலட்டின் குச்சியை உள்ளே வர வச்சிருக்கலாம். ஆனால் அந்த பாதிப்பு, அதாவது காவல்துறை அதிகாரிகளுக்கோ அல்லது சிறைத்துறை காவலர்களுக்கோ அதிகாரிகளுக்கோ எந்த பாதிப்பும் வரக்கூடாது. அதே நேரத்தில் நம்முடைய எண்ணம் நிறைவேறணும், நாம் தப்பி செல்ல வேண்டும் என்பதற்காக அந்த சிறையில் தீப்பெட்டிகளை நிறைய வாங்கி அந்த தீப்பெட்டி நுனியில் இருக்கக்கூடிய அந்த மருந்துகள்லாம் சேர்த்து அதனோடு கொஞ்சம் அந்த மணற்கல்லுக்களையும் அப்புறமா வந்து சில வாட்டரோடு சில குண்டூசிகள்லாம் போட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக அதை செஞ்சு அதை காய வச்சு அதை வந்து எப்படின்னா வெடிச்சதுன்னா பாதிப்புகள் வராது. ஆனால் அதிர்ச்சி இன்னும் வெடிச்சது குண்டு மாரி அப்படியே ஒரு விதமான ஒரு பயத்தை ஏற்படுத்தி அவர்கள் தப்பி செல்வதற்காக அவங்க போட்டது தான் திட்டம் அது. அதனால்தான் அன்று முதல் இன்று வரையிலே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறைகளில் வந்து தீப்பெட்டிக்கு அனுமதி இல்லை. ஏன் சொன்னால் தீக்குச்சி மூலியமாக இவர்கள் வெடிகுண்டு தயாரிப்பார்கள். அப்போ தீக்குச்சி மூலியமாக வெடிகுண்டு தயாரிக்கலாம் என்று இன்று காவல்துறை பயப்படுகின்றது என்றால் அதற்கு தோழர் தமிழரசன் அவர்கள்தான் முக்கிய மூல காரணம். அதே போன்று காவேரி நீர் பற்றி நிறைய பேர் பேசினாங்க. உண்மைதான். இன்னைக்கு இல்லை, இன்னும் 100 ஆண்டுகள் ஆனாலும் சரி காவேரிக்கு நீர் வந்து திறந்து விடுவாங்களான்னு சொன்னால் நமக்கு நம்பிக்கை இல்லை. ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் அதுக்கு நிரந்த முடிவே இருக்காது போல இருக்கு. ஆனால் இந்த நிலை இப்படி இருக்குன்னு சொல்லி அன்றே கணித்தவர் யார் என்றால் தமிழரசன் அவர்கள். ஒரு டேங்கர் நிறைய ஜெலட்டின் குச்சியை அடைச்சி அந்த கிருஷ்ணாசாகர் அணையை வந்து ஒரே மோதல் மோதிட்டேன்னு சொன்னா அது உடஞ்சிடும். அது மீண்டும் கட்டுறதுக்கு ஒரு 50 வருஷம் ஆகும். அது வரையிலும் தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் வந்து கொண்டே இருக்கும் என்று அன்றே விதையாக சொன்னவர். அதன் காரணமாகத்தான் அந்த வங்கி கொள்ளை நடந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. இதையெல்லாம் என்னுடைய அரசியல் ஆசான் பழனி பாபா அடிக்கடி பல மேடைகளில் இன்று நிறைய பேர் பேசுகின்றார்கள். ஆனால் தமிழரசனை பற்றி பேசாத காலங்களில் பழனி பாபா ஒவ்வொரு கூட்டத்திலும் அவரை பற்றி பேசுவார். பெரும்பாலும் பழனி பாபா சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன தெரியும் சொன்னா, யாருமே தலைவன் என்று சொல்ல மாட்டார், தமிழரசனை அன்றே தலைவன் என்று சொன்னவர். நாம் வாழக்கூடிய சமகாலத்தில் ஒரு நல்ல சிறந்த போராளி. அப்படி அது மட்டும் எப்படி சொல்லுவார்? சில பேர் புரட்சியா பேசுவாங்க, சில பேர் புரட்சியா எழுதுவாங்க, ஆனா சில பேர் புரட்சியில ஈடுபடுவாங்க. ஆனால் தமிழரசனை பொறுத்தவரையில் மூன்றும் அவர் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு பாபா சொன்ன வார்த்தைகள் தான் நான் இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். நிச்சயமாக இது வந்து இந்த புத்தக வெளியீடு என்றது நிச்சயமாக ஒரு வரவேற்கக்கூடியது. இன்னைக்கு இப்படி ஒரு சின்ன மண்டபத்தில் வச்சு நடத்துறாங்க. நிச்சயம் இது வந்து பல லட்சம் மக்கள் கூடியிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக நடத்த வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
நன்றி ஐயா. மானம் ஒன்றே நல் வாழ்வென கொண்டு வாழ்ந்த எம் மரவேந்தர்கள் பூனைகள் அல்லர், அவர் வழி வந்தோர் புலி நிகர் தமிழ் மாந்தர். அப்படி புலிக்கு நிகராக வந்தவர்தான் தோழர் தமிழரசன் அவர்கள். அடுத்ததாக ஃபாதர் செபஸ்டின் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம்.
மேடையில் அமர்ந்திருக்கிற சான்றோர்களே, அறிவுசால் பெருமக்களே, ஒரு சிறந்த வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வை நாம் இங்கே நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம். சென்ற வாரத்தில் இயக்குனர் கௌதமன் அவர்கள் என்னை தொடர்பு கொண்டு இந்த நிகழ்விற்கு வர வேண்டும் என்று கேட்டபோது அவருடைய அணிந்துரையை எனக்கு அனுப்பி வைத்திருந்தார். கனத்த இதயத்தோடு அவைகளை வாசித்தேன். அதற்கு அடுத்த நாள் நம்முடைய ஆசிரியர் எழுத்தாளர் தன்னுடைய புத்தகத்தை என்னிடம் சமர்ப்பித்த போது இரவு 11:30 மணிக்கு ஆரம்பித்து காலையில் 4:30 வரைக்கும் படிச்சுட்டே இருந்தேன். அது படிப்பாக இல்லை, வலியோடும் வேதனையோடும் அந்த நிகழ்வை மீளாய்வு செய்து பார்ப்பதற்கான ஒரு போராட்ட நிகழ்வாக அதை பார்க்க முடிந்தது. எனவே இந்த அருமையான ஒரு பதிவை அது எழுத்துக்களாக அல்ல, நம்முடைய விடுதலைக்கான விதையாக ஆசிரியர் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார் என்பதை நாம் நிச்சயமாக பாராட்ட வேண்டும். ஒருவேளை 40 ஆண்டு கால அல்லது 35 ஆண்டு கால இந்த வீரியமிக்க ஒரு சிந்தனையை தமிழ் சமூகம் மறந்திருந்தோமோ என்கின்ற ஒரு குற்ற பழி உணர்வோடு தான் நான் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். எனவே அதில் பதியப்பட்டிருக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகளும் நாம் செய்ய மறுத்த, செய்ய மறந்த ஒரு வரலாற்று பதிவுகளாக அது அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நமக்கிடம் இருக்கிற ஏறக்குறைய 1995லிருந்து இப்ப 2024 வரைக்கும் இருக்கிற இந்த காலம் ஒரு தத்துவத்தின் வறுமையின் காலமாக இருக்கிறது. யாராரோ எதை எதையோ பிதற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அடிப்படையில் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான விடுதலையை யாராருக்கோ தாரை வார்த்து விட்டு சரியான முறையான சித்தாந்தங்களை இளைய தலைமுறைக்கு முழுமையாக நிறைவாக கொடுக்காத ஒரு வரலாற்று பிழையை செய்கிற நபர்கள் பலர் இங்கே இருக்கிறார்கள். எனவே அந்த வரலாற்று பிழையை சரி செய்வதற்கான, நேர் செய்வதற்கான ஒரு அருமையான ஒரு ஆவணமாக இந்த புத்தகம் அமைந்திருப்பதில் நாம் பெருமை கொள்ளுகிறோம். மீண்டும் ஒரு முறை ஆசிரியர் சிவசுப்பிரமணியன் அவர்களுக்கு கைத்தட்டி நம்முடைய வாழ்த்துதல்களை பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த அருமையான ஒரு பதிவு என்பது அடுத்த தலைமுறையை அறிவார்ந்த விதத்தில் நாம் உருவாக்க வேண்டும் அல்லது கிளர்ந்தெழ வேண்டும் என்பதற்கான ஒரு விதையாக இதை பார்க்க வேண்டுமே ஒழிய வெறும் ஒரு எழுத்து சார்ந்த ஒரு ஆவணமாக இதை நாம் பதியவிடக் கூடாது என்பதை இந்த அரங்கிலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். 2024 செப்டம்பர் 1 என்பது நம்முடைய தமிழ் வரலாற்றில், நம்முடைய தமிழ் மண்ணில் இரண்டாக பார்க்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைய வேண்டும். தமிழகம் முழுவதும் இருக்கிற இளைஞர் பெருமக்கள் நம்முடைய தமிழின வளர்ச்சிக்காக, அரசியல் உரிமைக்காக, பொருளாதார வளர்ச்சிக்காக நேரிய முறையில் நாம் யாரிடமும் எந்த தத்துவத்திடமும் சோரம் போகாமல், அழிந்து போகாமல், அவர்கள் பின்பு அலையாமல் நம்மை நாமே உருவாக்கி கொள்வதற்கான ஒரு சுய நிர்ணய தலைமுறையை உருவாக்க வேண்டியது காலத்தின் கடமை என்பதை உணர்த்துகின்ற ஒரு நிகழ்வாக தோழர் கௌதம் அவர்களும் நம்முடைய ஆசிரியர் அவர்களும் இங்கே நிகழ்த்தி இருக்கிறார்கள். இது நிகழ்ந்தே ஆக வேண்டும், நிகழ்த்தியே ஆக வேண்டும். ஒருவேளை இத்தகைய முன்னெடுப்புகள் இங்கே நடைபெறவில்லை என்றால் நீங்களும் நானும் மிகப்பெரிய ஒரு வரலாற்று பிழையை செய்திருக்கிறோம் என்ற குற்றப்பழி உணர்வோடு இந்த தலைமுறை அழிந்து போகும் என்கின்ற ஒரு எண்ண அலையை நாம் இன்றைக்கு எல்லா இடங்களிலும் பதிவு செய்ய வேண்டிய ஒரு காலமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒவ்வொரு காட்சியும் உணவு இல்ல, பசியோடு, வலி, வேதனை, இரவென்று பகலென்று பாராமல், வெயில் என்று மழை என்று பாராமல், காடு மேடெல்லாம் அலைந்து திரிந்து இது என் மண் என் மக்கள், இவர்களுக்கான உரிமையை பெற்றுத்தர வேண்டும் என்கின்ற கொள்கை வெறியோடு அலைந்த அவருடைய உயிர் தியாகம் இன்றைக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது என்கிற இந்த நிலையை நாம் சீர்தூக்கி பார்த்து மறைக்கப்பட்ட வரலாறு மீண்டும் எழ வேண்டும் என்கின்ற ஒரு அறிவார்ந்த விதத்தில் இந்த பதிவுகள் இங்கே செய்யப்பட்டிருக்கிறது. எனவே நாம் மேற்கொள்ளுகின்ற இந்த பயணம் என்பது இந்த உயிர் தியாகத்தின் மீது மீண்டும் நாம் கட்டி எழுப்ப வேண்டும் என்ற ஒரு அருமை.